Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு ரவை இருந்தால் ரொம்பவே சூப்பரான ரவா பர்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சாஃப்டாகவுமே இருக்கும். நீங்களும் அதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக ஒரு கா கப்பில் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் கூட யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். கால் கப்பு நெய்யில் முக்கால்வாசி மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. கால்வாசி நெய்யை மட்டும் தனியாக வச்சுருங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வெள்ளை ரவை இந்த மாதிரி சின்ன வெள்ளை ரவையை பார்த்து எடுத்துக்கோங்க. ரவை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா ஓரளவு வாசம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கா கப் அளவு தேங்காய் இந்த மாதிரி துருவி அதை லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். அதே உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காயை வறுத்துட்டு ஆட் பண்ணால் கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் பால் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சது வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி செக் பண்ணி பாருங்கள். ஒரு கம்பி மாதிரி வந்து இந்த மாதிரி பிரேக் ஆகணும். இதை ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இனி நம்ம மிச்சம் வச்சுருக்க நெய்யும் உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலரி இறக்கிக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டே நெய் எல்லாம் எண் அல்லது எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ரவா பர்பி ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல தான் ஆகும். டேஸ்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த ரவா பர்ஃபி இப்போ உடச்சி கட்டுறது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.